பிடிக்கக்குள்ளேயும் சும்மா இல்லை, காதலியோடு சேர்த்து தான் பிடிச்சிருக்காங்க. அங்கேயும் தனியாக இல்லை, அவர் ஒரு காதலியோடு தான் இருந்திருக்காரு. கைது பண்ணிட்டு வந்திருக்காங்க. அப்புறம் மத போதகர் வந்து நிறைய லேடிஸோடு இருந்த வீடியோலாம் ஒன்று ஒன்றா ரிலீஸ் ஆக ஆரம்பிக்குது. கொஞ்சம் கூட குற்ற உணர்வே இல்லை அவரை. போலீஸ் பிடிச்சிட்டு போகிறாங்க, கையில் கட்ட போய் விட்டாங்க. இன்னும் எஃப்ஐஆர் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நிறையா பெண்கள் இவர் மேலே புகார் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஆதரவும் அவருக்கு அதிகமாக இருக்குது. ஆதரவும் ஒரு பக்கம் கொடுக்குறாங்க.
யார்கிட்ட இந்த ஆதரவு இருக்கு?
அவங்க அதை அதான் மத போதத்தால் ஈர்க்கப்பட்டவங்கெல்லாம் கமெண்டெல்லாம் கீழே பார்த்தீங்கன்னா தாறுமாறாக கொடுக்குறாங்க. அவரை பற்றி என்னடா தெரியும், அவர் வாழு ஏசுநாதர்றாங்கிற அளவுக்கு அவங்க கொடுக்குறாங்க. அதில் இன்னொன்று, அவர் மனைவி மேலே ஒரு பக்கம் திருப்பி விடுறாரு அவர். என் பொண்டாட்டி தான் எனக்கு எதிரான சதி வேலையை செய்கிறான்னு. அது ஹைகோர்ட்டில் சொல்லியிருக்கணும்ல, அஃபிடவிட்டில், மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் என் பொண்டாட்டிக்கு எனக்கு கான்ட்ரவர்சி, நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ண அதுவே அஃபென்ஸு. முதல் கல்யாணம் டிவோர்ஸ், ப்ராப்பர் டிவோர்ஸ் இல்லாமல் ரெண்டாவது கல்யாணம் பண்ணுறது அஃபென்ஸு. நான் அதை சொல்லியிருக்கணும்ல. இங்கே அவங்களும் தான் இவர் மேலே புகார் கொடுத்துருக்காங்களே, பணத்தை எல்லாம் சீட்டிங் பண்ணிட்டான்னு சொல்லி. பாலியல் உண்மை நிறைய பெண்களோட க்ளோஸராக இருக்க மாதிரி வீடியோக்கள் இவராகவே விருப்பப்பட்டு செல்ஃபி மாரி கேமராவில் எடுத்தது, அதெல்லாம் தான் இப்போ லீக் ஆகிருக்கு. இவரோட நடவடிக்கையை பார்த்துருப்பாங்கல்ல. ஏங்க, ஒரு புனிதமாக பாட வேண்டிய பாட்டையே இவர் வந்து ராக் சாங்ஸ் கலந்து பாடுறாருங்க. தூத்துக்குடி கொத்தனார் மிக்சிங் எல்லாம் போட்டு பாடி காமிக்கிறார் இவர். அப்புறம் எப்படி இவரை விட்டுட்டு தேடுவாங்க? சொல்லியிருப்பார், என்னோட என்னுடன் படுக்கையை பகிர்ந்தால் கடவுளுக்கு பகிர்றது மாதிரி சமம்னா நம்ம தானே போகிறாங்க, நடந்துக்கிட்டு தானே இருக்குது. ஏன் நித்யானந்தா நம்ப வைக்கலையா? நித்யானந்தா நம்ப வச்சு பாலியல் பண்ணலையா அவர்? இந்த ஆறு மாதத்துக்கு முன்னாடி சொல்லுவதெல்லாம் உண்மையில் வந்து நியாயம் கேட்டாங்க அன்னபூர்ணி அம்மா. அன்னபூர்ணி ஆத்தாலே மாறிட்டாங்களே.
ரியலோன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு வழக்கறிஞர் திரு Tamil Vendhan அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
சார், இப்போ சில தினங்களா வந்து தேடப்பட்டுட்டு இருந்த மத போதகரான john jebaraj வந்து சமீபத்தில் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. கைது செய்யப்பட்ட உடனே நமக்கு வந்த தகவல் படி பார்க்கும்போது பல வீடியோக்கள் வந்து அவர் கையில் இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. அந்த தகவல் உண்மையா எப்படி சார்?
இல்லை, இன்னைக்கு வீடியோலாம் லீக்கேஜ் ஆகிருக்கு இன்றைக்கி.
அப்படியா?
ஆமாம், இங்கே தேடிக்கிட்டு இருந்தாங்க. கோயம்புத்தூரில் அவர் மேலே எஃப்ஐஆர் போட்டிருந்தாங்க. போலீஸ் வந்து தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி இது மாதிரி அவருடைய அந்த பெல்ட்டில் தேடிக்கிட்டு இருந்தாங்க. அவர் பார்த்தா மூணாரில் இருந்தாப்புல. ஒன்று கோயம்புத்தூர்லேருந்து உடுமலைப்பேட்டை வழியாக மூணாருக்கு ஒரு வழி இருக்குது. அது நிறைய பேர் போனதே இல்லை அந்த வழியில். நான் பயணிச்சிருக்கேன்.
அதே மலை பகுதி,
மலைப்பகுதி ரொம்ப கரடு முரடாக இருக்கும் ரோடு, கொஞ்சம் நல்ல ரோடாக இருக்காது. இப்போ போட்டிருக்காங்களா என்னமோ தெரியல.
காரெல்லாம் போகலாம்.
காரெலாம் போகலாம். அந்த ரோடு வழியாக மேலே போனாரா? அப்படி இல்லைன்னு இன்னொரு என்ன சொல்கிறாங்கன்னா, தேனி வழியாக அவர் மேலே போயிட்டார், போடிமெட்டு வழியாக மேலே ஏறிட்டாருன்னு சொல்கிறாங்க. என்னைக்கோ போலீஸ் போய் கேட்ச் பண்ணிட்டாங்க. பிடிக்கக்குள்ளேயும் சும்மா இல்லை, காதலியோடு சேர்த்து தான் பிடிச்சிருக்காங்க. அங்கேயும் தனியாக இல்லை, அவர் ஒரு காதலியோடு தான் இருந்திருக்காரு. கைது பண்ணிட்டு வந்திருக்காங்க. அப்புறம் மத போதகர் வந்து நிறைய லேடிஸோடு இருந்த வீடியோலாம் ஒன்று ஒன்றா ரிலீஸ் ஆக ஆரம்பிக்குது. கொஞ்சம் கூட குற்ற உணர்வே இல்லை அவரை. போலீஸ் பிடிச்சிட்டு போகிறாங்க, கையில் கட்டப்பை விட்டாங்க. ஏன்னா ஜெயிலுக்கு போகல கட்டப்பை தான் கொடுப்பாங்க கையில். அதில் துணி, ப்ரெஷ்ஷு, சோப்பு, துண்டு எல்லாம் வச்சுக்கிட்டு போயிட்டுருக்காரு. சாதாரணமாக சிரிச்சிட்டு போயிட்டே தான் இருக்கார் உள்ள.
இப்போ அது சம்மந்தமாக விசாரணை போயிட்டுருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு எஃப்ஐஆரோட நிற்காது, ரெண்டு கிரைம் நம்பரோட நிற்காது. இன்னும் எஃப்ஐஆர் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நிறையா பெண்கள் அவர் மேலே புகார் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஆதரவும் அவருக்கு அதிகமாக இருக்குது. ஆதரவு ஒரு பக்கம் கொடுக்குறாங்க.
யார்கிட்ட இந்த ஆதரவு இருக்கு?
அவங்க அதை அதான் மத போதத்தால் ஈர்க்கப்பட்டவங்கெல்லாம் கமெண்டெல்லாம் கீழே பார்த்தீங்கன்னா தாறுமாறாக கொடுக்குறாங்க. அவரை பற்றி என்னடா தெரியும், அவர் வாழு ஏசுநாதர்றாங்கிற அளவுக்கு அவங்க கொடுக்குறாங்க. அது ஆதரவாளர் கொடுக்க தான் செய்வாங்க. பட் அவன் செஞ்சது அயோக்கியத்தனம் தானே. அப்போ இவர் மேலே தப்பே இல்லை அப்படின்னா எதுக்கு ஹைகோர்ட்டுக்கு முன்ஜாமீனுக்கு வர்றாரு? முன்ஜாமீனுக்கு வந்து நான் வெளிநாடு தப்பிச்சு போக மாட்டேன், எனக்கு முன்ஜாமீன் கொடுங்கிறாரு. அதெல்லாம் கிரவுண்டே கிடையாது. நான் இதில் நான் தலையிட்டு இந்த மாதிரி தப்பே நான் செய்யலை அப்படின்னு கேட்குறது தான் முன்ஜாமீன். அது ஒரு இன்ட்ரீம் ஆன்டிசிபேட்டரி பெயில் கூட ட்ரை பண்ணலாம், கொடுக்க மாட்டாங்க இதுக்கு, பட் ட்ரை பண்ணலாம். இடைக்கால முன்ஜாமீன் கொடுங்க, நான் விசாரணைக்கு ஒத்துழைக்கிறேன்னு சொல்லி கேட்கணும். வெளிநாடெல்லாம் தப்பிச்சு போக மாட்டேன், என் பாஸ்போர்ட்டெல்லாம் ஃப்ரீஸ் பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்தாரு. நீங்கள் தப்பே பண்ணலாம், அன்றைக்கே சரண்டர் ஆகியிருந்திருக்கலாம். இந்த அளவுக்கு இந்த மேட்டரை பெருசாக்கி இருக்க வேண்டியதில்லை. அன்றைக்கே சரண்டர் ஆகி விஷயத்தை சொல்லியிருந்தா ரிமாண்ட் பண்ணியிருக்க போகிறாங்க, வெளியே தெரியாமல் போயிருக்கோம். இவர் அதை ஒளிய ஒளிய பிரச்சனை பெருசாகிட்டுல செல்ல மொத்தம் அஞ்சு சிம் கார்டு மாற்றிருக்காரு. தப்பு செய்யாதவங்க எதுக்கு அஞ்சு சிம் கார்டு மாற்றணும்? நூறு சிம் கார்டு மாற்றினாலும் போலீஸ் பிடிக்கணும்னு நினச்சா பிடிக்கும், பிடிச்சிட்டுல இப்போ அதை விட்டுட்டு சிம் கார்டை மாற்றிட்டு ஜேர்னி பண்ணுறதுனால என்ன ஆகிட போகுது? இப்போ போலீஸ் பிடிச்சிட்டாங்க. இதில் அந்த பெண்களோட இருந்த வீடியோக்கெல்லாம் இப்போ ஒன்று ரெண்டெல்லாம் இல்லை, நிறையா ரிலீஸ் ஆகும்.
அது யார் மூலியமா சார் ரிலீஸ் ஆகுது?
அவங்க இப்போ லேப்டாப்லேருந்து அவங்க சிஸ்டத்துலேருந்து எல்லாம் போலீஸை டேக் ஓவர் பண்ணிடுவாங்க. இன்னும் அவங்க வச்சிருந்த ஆக்சுவலாக இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இவரோட சம மத போதகர்களே இவருக்கு எதிராக திரும்பிட்டாங்க, இவர் மேலே உள்ள புகழில் கொளுத்தி போடுறாங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் அவங்கெல்லாம் வச்சுருப்பாங்களோ ஒரு ஃபுட்டேஜ், எல்லாம் சேர்ந்து கூடி கொந்தளித்த விஷயங்கள்லாம் இருக்கும்ல நெறியாளர்.
கேஸ் கொடுத்த சார்லஸ் வந்து எப்படி ஒரு ரிவெஞ்ச் எடுத்தாரோ அதே மாதிரி சம காலத்துல இருக்கக்கூடிய மத
எல்லாரும் ரிவெஞ்ச் எடுக்க தானே செய்வாங்க. நீங்கள் செஞ்ச வேலை சரியான வேலை இல்லைல்ல. ஒரு நல்லவனுக்கு எதிராக தாங்க எல்லாரும் ஒன்று சேர மாட்டாங்க, ஒரு கெட்டவனுக்கு எதிராக ஒன்று சேர்றதுல ஒன்றும் தப்பு இல்லைல்ல. இப்போ நம்ம பேசுகிறோம், john jebaraj நம்ம நேரில் கூட பார்த்ததில்ல. ஆனால் ஜான் ஜெபராஜை பற்றி ஏன் பேசுகிறோம்? அந்த செயல் தவறான செயல், அதுக்கு நம்ம விளக்கம் அந்த சொசைட்டிக்கு சொல்கிறோம், அவ்வளோதானே. மற்றபடி அவர் மேலே நமக்கு என்ன கா காண்டு என்ன இருக்குது, நமக்கு என்ன கோபம் இருக்குது அவர் மேலே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பட் அவர் குழந்தைகள் பதினேழு வயசு குழந்தைகிட்டையும் பதினாலு வயசு குழந்தைகள்ட்டையும் செக்ஸுவல் அப்யூஸாக இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லி, அதில் இன்னொன்று அவர் மனைவி மேலே ஒரு பக்கம் திருப்பி விட்றாரு அவர், என் பொண்டாட்டி தான் எனக்கு எதிரான சதி வேலையை செய்கிறான்னு. அது ஹைகோர்ட்டில் சொல்லியிருக்கணும்ல, அஃபிடவிட்டில், மெட்ராஸ் ஹைகோர்ட்டில், என் பொண்டாட்டிக்கு எனக்கு கான்ட்ரவர்சி, நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு அதுவே அஃபென்ஸு. முதல் கல்யாணம் டிவோர்ஸ், ப்ராப்பர் டிவோர்ஸ் இல்லாமல் ரெண்டாவது கல்யாணம் பண்ணுறது அஃபென்ஸு. நான் அதை சொல்லியிருக்கணும்ல. இங்கே அவங்களும் தான் இவர் மேலே புகார் கொடுத்துருக்காங்களே, பணத்தை எல்லாம் சீட்டிங் பண்ணிட்டான்னு சொல்லி. அந்த ஒரு வீட்டில் தத்து எடுத்துகிட்டு போன குழந்தைகிட்ட இவர் தப்பாக நடந்துக்கிறாரு. அந்த குழந்தைங்க வெளியேறி ஒரு பள்ளிக்கூடத்து மூலியமாக சார்லஸுங்கிறவர் மூலியமாக காவல்துறைக்கு வந்துட்டாங்க. மேட்ரு வெளில வந்துட்டு இப்போ அவங்களால மாட்டிக்கிட்டேன் இவங்களால மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு எல்லாரையும் சொல்கிறது தானே, ப்ளேம் பண்ணுறது தானே. தான் நிரபராதி அப்படின்னு சொல்கிறதுக்கு யார் யாரையும் சொல்கிறது தானே வழக்கம், அதுதான் இயற்கை, அது தானே. அதுதான் அவரும் பண்ணுறாரு.
அந்த வீடியோக்கள் அப்படிங்கிறது வந்து அந்த பாலியல் வன்கொடுமை செஞ்ச வீடியோக்களா?
பாலியல் உண்மை நிறைய பெண்களோட க்ளோஸராக இருக்க மாதிரி வீடியோக்கள் இவராகவே விருப்பப்பட்டு செல்ஃபி மாரி கேமராவில் எடுத்தது, அதெல்லாம் தான் இப்போ லீக்காக இருக்குது. வீடியோ தான். இந்த பாருங்கள், உலகத்திலேயே வீடியோ ஆடியோ மாரி டேஞ்சர் எதுவும் கிடையாது.
ஆதாரத்தை சொல்கிறேன்.
ஆதாரம் வெளியே வந்தால் அது ஆதாரம் தான். அது மேலும் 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 அது இப்போ போயிட்டே தான் ரேஸ் ஆகிட்டே தான் இருக்கும். இப்போ அதில் பாதிக்கப்பட்டவங்க இவருக்கு மேலே எதுக்க முடியாதவங்களாம் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்கல்ல. ஒரு காலம் அவருக்கு ஒருத்தர் எதுக்க முடியாமல் இருந்திருக்கும், இப்போ அவங்களாம் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க தானே செய்வாங்க. அப்போ வழக்குகள் அதிகரிக்க தானே வாய்ப்புகள் இருக்குது.
ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் வந்து கேஸ் வந்து மேலும் மேலும் ஸ்ட்ராங் ஆகிட்டு தான் போகும்.
அது ஸ்ட்ராங் ஆகிட்டே தான் போவோம். எப்படியும் இந்த வழக்குக்கு ஒரு அறுபது நாளைக்கு பெயில் கிடைக்காது அவருக்கு. மினிமம் சிக்ஸ்டி டேஸ் கிடைக்காது, மேக்ஸிமம் நைன்டி டேஸும் கிடைக்காது. ஏன்னா போக்சோ பொறுத்தவரையும் மேண்டேட்ரி கிடையாது. மற்ற கொலை கேஸில் மேண்டேட்ரி இருக்குது. நைன்டி டேஸ் ஆகிட்டா அவங்கள பெயில் விட்ருவாங்க, சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணலாம். இன்னும் இங்கே மேண்டேட்ரியும் கிடையாது. இதில் ப்ரொவிஷன்லாம் இல்லை. அதில் நீங்கள் ஃபைல் பண்ணலான்னு சொல்லியிருக்கான். ஆனால் அந்த மேண்டேட்ரி ப்ரொவிஷன் கொடுக்கணும்னு சொல்லி இந்த ஆக்ட் சொல்லவே இல்லை. விடலாம், விடாமலும் இருக்கலாம். மேலும் மேலும் வழக்கு ரேஸ் ஆகுதுன்னா ஒரு குண்டாசு போடுவாங்க, குண்டாசு போடுவாங்கல்ல அடுத்தது போட்டாக்க அப்புறம் பார்த்துக்க வேண்டியதான் அவர் என்ன ஆக போகுது கதைன்னு.
அப்போ மனைவியே திரும்பிட்டாங்க அப்படின்னா அது பொய்யான தகவலா இல்லை அவங்களே உண்மையிலேயே ஜான் ஜெபராஜுக்கு எதிராக வந்து சதி பண்ணுறாங்களா எப்படி சார்?
இல்லை, இவர் வீட்டில் அடைக்கலம் இருந்த பொண்ணுக்கிட்ட தப்பாக நடந்தால் எந்த மனைவி ஒத்துப்பாங்க? ஒத்துக்க மாட்டாங்க. அது ஒன்று. இவரோட நடவடிக்கையை பார்த்துருப்பாங்கல்ல. ஏங்க, ஒரு புனிதமாக பாட வேண்டிய பாட்டையே இவர் வந்து ராக் சாங்ஸ் கலந்து பாடுறாருங்க. தூத்துக்குடி கொத்தனார் மிக்சிங் எல்லாம் போட்டு பாடி காமிக்கிறார் இவர். அப்புறம் எப்படி இவரை விட்டுட்டு தேடுவாங்க? இது ஒரு அவர் மேலே ஒரு ஃபேண்டசியில் எல்லாரும் இப்போ ஒன்று சேர்ந்துருக்காங்க. இளைஞர்கள்லாம் ஒரு மைக்கேல் ஜாக்சன் பாட்டு கேட்குற மாதிரி நினச்சிட்டாங்க இவரை. ஒரு ஃபேண்டசியாக இருந்தோன்னு கூட்டம் கூட ஆரம்பிக்குது. அவ்வளோதானே ஒழிய மற்றபடியெல்லாம் ஒன்றும் பெரிய அபூர்வமான விஷயங்கள்லாம் அவர் கற்றுக் கொடுக்கல. என்ன நல்லது செஞ்சிட்டார்? இவ்வளோ ஃபண்டு எங்கேருந்து வந்துச்சு? தனியாக தேவாலயம் கட்டுற அளவுக்கு பணம் இருக்குது அவர்கிட்ட. ஏது இவ்வளோ ஃபண்டு? ஒரு கோடியே நாற்பது லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்குது இதில் இன்ஸ்டாகிராமில். ஒரு சினிமா நடிகருக்கே அவ்வளோ கிடையாது தெரிஞ்சேங்க. ஒரு சினிமா நடிகர் பெரிய யூடியூப் சேனலுக்கு அவ்வளோ பெரிய சப்ஸ்கிரைப் இல்லையே. One crore and forty five lakhs. மொத்தமே தமிழ்நாட்டில் எயிட் குரோர் பேர் தான். வேர்ல்டு பார்த்தா எண்ணூறு கோடி பேர் தான். அதில் ஒரு கோடியை சில்லற பேர் இவரோட ஆடியன்ஸு. பார்த்துங்க அப்போ இவரோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு. உலக நாடு முழுவதும் சுற்றி வர்றாரு. அதுக்கெல்லாம் இவ்வளோ சோர்ஸ் இல்லாமல் எப்படி இருக்க முடியும்? எட்டு கார் மாறி போயிருக்காரு. எங்கேருந்து? கோயம்புத்தூர்லேருந்து மூணாருக்கு எட்டு கார் மாறி இருக்காரு. அப்போ ஏது இவ்வளோ வாய்ப்புகள்லாம் ஏது? அங்கங்கே சோர்ஸ் பண்ணாமல் இவர் தப்பிச்சு தப்பிச்சு போனார். கார் மாறிக்கிட்டே இருந்தார். அங்கே போகக்குள்ளேயும் இவர் தனியாகலாம் இல்லை, அங்கேயும் ஒரு காதலியோட தான் வச்சு தூக்குறாங்க அவரை போலீஸு. அப்போ எந்த இடத்துலையும் இவரோட கேரக்டரை மாற்றிக்கல. இல்லை, உங்கள் மேலே வழக்கு போட்டாச்சா நேராக போலீஸுக்கு போயிடணுங்க. இல்லை ஒரு கோர்ட்டில் போய் சரண்டர் ஆகிடுங்க, நீட்டாக முடிஞ்சிடும். போலீஸில் சரண்டர் ஆகிடும், கோர்ட்டில் போய் சரண்டர் ஆகிடுங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ரிமாண்ட் பண்ண போகிறாங்க, காதுங்க காதுச்சும் ஜெயிலுக்கு போக போகிறீங்க, பெயில் வரப்போகுது, நியாயத்தை பேசிக்க போகிறோம். ஒளிய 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 உங்கள் குற்றம் மேலும் மேலும் ஸ்ட்ராங் ஆகிட்டே தான் போகும். உங்களை ரிலீஸ் பண்ண மாட்டாங்க.
இப்போ இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அந்த அந்த பாலியல் வன்கொடுமை ஆளாக்கப்பட்டிருக்காங்கல்ல, எப்படி அவர் இணங்க வைக்கிறார் அந்த ஜபத்தின் மூலியமா அந்த மாதிரியான ஏதாவது விஷயங்களா?
நம்பிக்கை நம்பிக்கை தாங்க.
ஓகே,
ஏங்க, ஒரு பொணங்க கன்னியாகுமரியில் போனோம், செத்துட்டா போனோம் தானே, அது உயிர் உண்டாக்குறேன்னு சொல்லி அம்மாவும் பொண்ணும் உட்காந்து ஜபம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
நாலு அஞ்சு ஆறு நாள் கழித்து நாற்றை எடுத்து பக்கத்துல வந்து பார்த்தா டெட் பாடி. அது எப்படி போனோம் உயிரோட வரும் சொல்லுங்கள்? என்ன நம்பிக்கை இது? இந்த ஆந்திராவில் பெத்த பிள்ளைய நரபலி கொடுத்துட்டான்.
யாருக்காண்டி நம்ம சம்பாதிக்கிறோம்? பிள்ளைங்களுக்காக. பிள்ளையே ஒருத்தர் நரபலி கொடுக்குற அளவுக்கு ஒருத்தர் டியூன் பண்ண முடியுதுல்ல உங்களை. சொல்லியிருப்பார், என்னோட என்னுடன் படுக்கையை பகிர்ந்தால் கடவுளுக்கு பகிர்றது மாதிரி சமம்னா நம்ம தானே போகிறாங்க, நடந்துக்கிட்டு தானே இருக்குது. ஏன் நித்யானந்தா நம்ப வைக்கலையா? நித்யானந்தா நம்ப வச்சு பாலியல் பண்ணலையா அவர்? இந்தா ஆறு மாதத்துக்கு முன்னாடி சொல்வதெல்லாம் உண்மையில் வந்து நியாயம் கேட்டாங்க அன்னபூர்ணி அம்மா. நீ அன்னபூர்ணி ஆத்தாலே மாறிட்டாங்களே, பக்கத்தில் சிலை வச்சுட்டாங்க, அரசோட சிலை, சக்தியாக மாறிட்டாங்கிறாங்க. What transformation இப்படி இருக்குது? கேமராமேனே மிரட்டுறாங்க, சக்தி ஆகிட்டேன் சக்தி ஆகிட்டேன் ஆ அப்படின்றாங்க. ஏன் பயப்படுது உங்களுக்கு புரியலை அப்படின்றாங்க. அதான் மேடம் உண்மையில புரியாமல் தான் இல்லை உட்காந்துருக்கோம். அறப்பாடை கட்டினவங்களாம் இப்படி ஆத்தாவாக மாறினாங்க, ஒரு நியாயம் வேண்டாமா அதுக்குன்னு? அப்போ இவர்கள் எல்லாமே தன்னோட தன்னோட குறைகளை மறைக்கிறதுக்கு கடவுளுங்கிற ஆயுதத்தை எடுக்கிறாங்க. கடவுள் இருக்கு இல்லைங்கிறது ரெண்டாவது சப்ஜெக்ட்டு, அது ரொம்ப லாங்கான சப்ஜெக்ட்டு. அது நம்ம பேசுகிறதுல நமக்கு வயசு பத்தாது, நிறையா இருக்குது. அதுக்கு இருக்குங்கிறதுக்கு ஒரு சினாரியோ பேச முடியும், இல்லைங்கிறதுக்கு என்னால் ஒரு சினாரியோ பேச முடியும். இருக்குங்கிறது அது கண்ணதாசனே சொல்லியிருக்காரு, தெய்வம் என்றால் தெய்வம், வெறும் சிலை என்றால் அது சிலை, உண்டு என்றால் உண்டு, இல்லைன்னா இல்லை தான். அது அது உன்னுடைய பார்வையை பொறுத்தது. ஆனால் அதை பேரை சொல்லிக்கிட்டு மத போதகர்கள், சாமியார்கள் இவங்கெல்லாம் போலி தானே? எந்த போலி சாமி பாலியல் இல்லாமல் முடிஞ்சிருக்கா சொல்லுங்கள்? எனக்கு தெரிஞ்சு நம்ம ஆதிபராசக்தி கோயில் இருக்குல்ல, அவர் வந்து பாலியல் வழக்கு அவர் மேலே இல்லாமல் அவர் நான் அந்த கடைசி வரையும் அந்த இறை பயணத்தில் முடித்தார். மற்ற கா இதை விட அந்த கோயில் எனக்கு ஒரு விஷயம் பிடிக்கும். அந்த கோயிலில் தீட்டு கிடையாது. நீங்கள் மென்சஸாக இருந்தால் கூட அந்த கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிடலாம், அந்த ஒரு ஃப்ரீடம் இருந்துச்சு. ஆனால் அவங்கள்ட்ட பலாயிரம் கோடி சொத்து இருக்குது. பார்த்தீங்களா, ஒரு ரயில்வே ஸ்டேஷனே உண்டு பண்ண முடிஞ்சுது அவரால். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ரயில்வே ஸ்டேஜ் உண்டு பண்ண முடிஞ்சுது. அப்போ எவ்வளோ பெரிய பவர் இருந்திருக்கும் அவர்கிட்ட. நித்யானந்தா, பிரேமானந்தா, இந்த இங்கே காஞ்சிபுரத்தில் ஒரு தேவநாதன் ஒருத்தன் கோயிலில் விளாண்டான். எத்தனை மத போதகர்கள் மாட்டியிருக்காங்க. ஏன்னா எப்படி எல்லாம் பாலியலில் தானே கிடச்சா ஃபைனல் ஆகுது, பாலியல் இல்லாமல் யாரும் இல்லையே. அப்போ இந்த இது உங்களோட அல்டிமேட் கோலே அதுதானே. நீங்கள் பணம் சம்பாதிக்கணும், இது சா இதில் பணம் வந்துடும், பணம் வந்து புகழ் வந்துடும், புகழ் வந்து அவங்க மேலே நம்பிக்கை வந்துடும், ஜபிக்க ஆரம்பிச்சிருவீங்க, நம்பிக்கை வந்துடும். நம்பிக்கை வந்தால் பாலியல்ங்கிறது சாதாரண விஷயம். இவர் பதினேழு வயசு பொண்ணை கை வச்சு தொட்டு தான் பிரச்சனை ஆகிட்டு, இல்லைன்னா மற்றதெல்லாம் பிரச்சனை ஆகிருக்காது.
மைனர் அப்படிங்கிறது.
மைனர் இருக்கிறதுனால நம்ம நாட்டு சட்டம் டைட்டாக இருக்குது. இப்போ அடுத்ததும் இன்னும் பேரும் வருவாங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்க வருவாங்கன்னு நான் நம்புகிறேன். வரணும், நீங்கள் பயப்படாதீங்க, தில்லா வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க. இந்த மாதிரி அயோக்கியர்களை, பெண்களை நீங்கள் நினைச்சா தான் முகத்திரை கிழிக்க முடியும். நாங்கள் பெருசாக பேச தான் முடியும். நீங்கள் வந்து தைரியமாக கொடுங்க. உலகமே நான் தான், என்னால் தான் சன்ரைஸ் வெளில வருதுன்னு சொல்கிற நித்யானந்தாவால் இந்தியாவில் ஒரு ஆன்டிசிபேட்டரி பெயில் வாங்க முடியல. நான் கடவுளோட ஏஜென்ட்னு சொன்ன ஜான் ஜெபராஜால் ஒரு ஆன்டிசிபேட்டரி பெயில் வாங்க முடியல. ஒரு எஃப்ஐஆர் வாங்கிக்கிட்டு உள்ளே தான் போயிருக்கிறாரு. இவ்வளோ பெரிய மதத்தை முத முதல்ல இந்த மாதிரி போலி சாமியாரை வந்தவன் பிரேமானந்தா சாமியார், எங்கேருந்து? இலங்கையிலேருந்து வந்தவன். அவர் ராயப்பட்ட ஜிஹெச்சில் அனாதையாக செத்து போனான். கோர்ட்டில் தண்டனையாகி அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு சின்னாபின்னமாகி செத்து போனான். அதனால் மனித உருவத்தில் கடவுள் இங்கே வர வாய்ப்பே இல்லை. எந்த கடவுளே நான் நேரடியாக வரல, அப்புறம் அவரோட ஏஜென்ட் மட்டும் இப்படி நேரடியாக வருவாங்க? கடவுளை போய் கும்பிட்றது அது உங்களோட நம்பிக்கை. கும்பிடுங்க, நல்லா வணங்குங்க, என்ன உண்மை செய்யுங்க. ஆனால் மனித உருவத்தில் எவனாவது நான் கடவுளோட ஏஜெண்ட்டு, நான் தேவதூதர், நான் அவனுடைய நான் அந்த அவனோட உருவமாக வந்திருக்கேன்னு யாராவது சொன்னால் தயவு செய்து நம்பாதீர்கள். அவங்க உங்கள் பணத்தையும் கற்பையும் உங்களை சூறையாடி விடுவார்கள். நன்றி, வணக்கம்.